ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவுடைய சமையல் தான். நாங்கள் இன்றைக்கி தட்டைப்பயிறு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தட்டைப்பயிரை வந்து ஒரு சட்டியில் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய அம்மாவோட சமையல் தான். அம்மாவோட கைப்பக்குவம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மா சமையல் சாப்பிடாதவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த தட்டைப்பயிறு எல்லாமே தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு மறுபடியும் வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் அது போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டு ஒரு பச்சை மிளகா அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டு நல்லாவே வதக்கிக்கணும். அதை வதக்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த குழம்பு. இது சூப்பரானது, நல்லா சத்தானதும் கூட. கொஞ்சம் கல் உப்பு தான் எங்கள் அம்மா சேர்ப்பாங்க, சமையலுக்கு நல்லதுன்னு சொல்லி கல் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் போடணும். அதாவது ஆச்சி குழம்பு தூள் தான் எங்கள் அம்மா யூஸ் பண்ணுவாங்க. ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு அப்புறம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை அந்த குழம்புல போட்டால் சூப்பராக இருக்கும்னு சொல்லி அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த தட்டைப்பயிரையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் வந்து போடணும். அது தேவையான அளவு போட்டு உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா அதை வதக்கிக்கணும். நல்லா வதக்கி அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். குழம்பு வந்து நல்லாவே கொதிக்குது. இதோடு வந்து நாங்கள் சைட் டிஷ்க்கு வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ணியிருந்தோம். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவும் சோறுக்கும் இந்த தட்டைப்பயிறு குழம்புக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக நம்மளோட தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பரான சுவையான தட்டைப்பயிறு குழம்பு ரொம்பவே ரெடி ஆயிடுச்சு. Thanks for your வாட்சிங்.